கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், தாடி வைத்த புரோக்கர் மாமாவை குறித்து பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அதாவது இந்த ஜெயில் வாழ்க்கைக்கு முன்னாலேயே அவர் ஒரு ஜெயில் வாழ்க்கையை தான் அனுபவிச்சுட்டு இருந்தாரு அப்படி.
இவர் வந்து எவ்வளவு துணிகரமாக சமூக வலைத்தளத்தில் அப்படியே வேதத்துக்கு அகென்ஸ்டாக வந்து பேசி கொண்டிருக்கிறார். அதாவது இவர் வந்து லூசிஃபர் ஆவி கிடையாது, லூசிஃபரே சமூக வலைத்தளத்தில் வந்து உட்காந்து பேசி கொண்டிருக்கிறது. அதை குறித்து தான் நம்ம அந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து விசுவாசிகளை நாம் வந்து பார்க்க போகிறோம். ஆழமான சத்தியத்தை பார்க்க போகிறோம். இவர் என்ன கூறிக்கொண்டிருக்கிறார் என்றால்,
நாலாவது வசனம் இப்படி சொல்கிறது, குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள், லஜ்ஜை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாக இருக்கிறாள்.
அத்தனை குற்றத்தையும் John Jebaraj மனைவி மேலே வைத்து கொண்டு, ஜான் ஜெபராஜுக்கு ஃபுல்லாக ஆதரவு தெரிவித்துக் கொண்டு, ஜான் ஜெபராஜ் ஒரு குற்றமும் பண்ணலை, ஜான் ஜெபராஜ் ஒரு பரிசுத்தவான், அவனுக்கு பாவம்னாலே என்னன்னு தெரியாத மாதிரி அப்படியே அவ்வளவு குற்றத்தையும் அவர் மனைவி மேலே வைத்துக்கொண்டு இவர் அதற்கு சில வசனங்களையும் எடுத்து ஆதாரமாக காட்டி சமூக வலைத்தளத்தில் இவர் பேசி கொண்டிருக்கிறார் துணிகரமாக. என்ன வசனம் என்றால் நீதிமொழிகள். அந்த வசனத்தை நீங்கள் கேளுங்க.
குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள், லஜ்ஜை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாக இருக்கிறாள்.
இந்த வசனத்தெல்லாம் சுட்டி காட்டிட்டு ஜான் ஜெபராஜோட மனைவி ஜான் ஜெபராஜை ஒரு எலும்பை உருக்கி கொண்டு இருந்தால், எங்கே போனாலும் சண்டை போடுறது, அவரே ஊழியம் பண்ணி கொண்டு கஷ்டப்பட்டு வருவார், அவர் அப்படி கஷ்டத்தில் வரும்போது இரவில் ஒழுங்காக தூங்க விடாதபடிக்கு அவரை கொடுமைப்படுத்தினால் அப்படின்னு எல்லா குற்றத்தையும் ஜான் ஜெபராஜ் மேலே மனைவி மேலே வைத்துக்கொண்டு இவர் சமூக வலைத்தளத்தில் வந்து உங்களை வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இப்போ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இல்லை கிறிஸ்துவை அறிந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணியிருப்பார், அப்படி தானே? ம் அதை தான் வேதவசனம் கூறுது, குணசாலியான ஸ்திரீயை வந்து ரட்சி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் தான் இவருடைய கல்யாண வாழ்க்கை வந்து நடந்திருக்கிறது. அப்புறம் ஏன் அப்படின்னா என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஏன் ஜான் ஜெபராஜுக்கு குணசாலியான ஸ்திரீ கிடைக்கவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது அல்லவா? ஏன் கிடைக்கவில்லை என்பதை நான் அந்த வீடியோவில் நான் வந்து கூறுகிறேன். ஏனென்றால் அவர் கிறிஸ்துவனுடையவரே முதல்ல கிடையாது என்பதை விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர் உண்மையிலே கிறிஸ்துவனுடையவராக இருந்திருந்தால் அவர் அப்பவுமே கடவுள்கிட்ட உட்காந்து அழுது மன்றாடி நான் குணசாலியான ஸ்திரீன்னு கடவுளை நோக்கி அவர் கேட்கும்போது அவருக்கு குணசாலியான ஸ்திரீயை தான் கடவுள் கொடுத்துருப்பார். ம் அப்போனா இவருக்கு வந்து பேஸே சரி கிடையாது, இவர் கிறிஸ்துவனுடையவரே கிடையாது. அதனால தான் அவருக்கு இப்படிப்பட்ட மனைவியும் முதல்ல அமைந்திருக்கிறாள். முதல் கோணல் முற்றும் கோணல். ம் ஆனால் இவர் வந்து கொண்டு இவர் ஏதோ ஜான் ஜெபராஜ் வந்து பெரிய ஊழியக்காரர், இவருக்கு வந்து ஒரு மனைவி இப்படி எலும்புருக்கியே கிடைத்து விட்டால் மனைவி மேலே தான் தவறு, இவர் உத்தமர் அப்படின்னு வந்து அவர் பேசி கொண்டிருக்கிறார்.
மாறி வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம்ப்பா அப்படின்னு படுக்கிற நேரத்துல நை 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 நச்சரிச்சுட்டு அந்த பொண்ணு எப்படி, இந்த பொண்ணு எப்படி, அங்க போறேன் இங்க போறேன், யாருல போறேன், எதுக்கு போறேன், அந்த வீடுல அது வந்து இந்த வீடுல இது இருந்தா சண்டை
ஆக மொத்தத்தில் இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல. ஏனென்றால் இந்த மனைவியும் ஒரு கிறிஸ்துவனுடையவராக இருந்திருந்தால் இந்த மனைவி எப்படி கிடைக்கும், எனக்கு நல்ல ஒரு புருஷனை தாங்கன்னு தான் கேட்டிருந்திருப்பாங்க. இப்படி ஒரு ஏமாத்துகிற புருஷனை வந்து கடவுள் வந்து கொடுப்பாரு. அப்புறம் அந்த மனைவியும் வந்து ஒரு கிறிஸ்துவனுடையவள் வந்து கிடையாது. மனைவி கிறிஸ்துவனுடையவளாக இருந்திருந்தால் கடவுள் நல்ல ஒரு புருஷனை கொடுத்திருப்பாள். இப்படி ஏமாத்துகிற புருஷனா? ஏனென்றால் இவன் எல்லா இது காரணத்துக்கும் இவன் தான் காரணம். எவ்வளோ தூரத்துக்கு கள்ளத்திற்கு தரிசனம் முறைத்தான், எவ்வளோ தூரத்துக்கு மெஸ்மரிசம் பண்ணி ஏமாத்தினான், எவ்வளோ தூரத்துக்கு கூத்தாட்டம் பண்ணி விசுவாசிகளை வஞ்சித்தான் என்பது உங்களுக்கு தெரியும். ம் ஆகையால் ரெண்டு பேரும் வந்து கிறிஸ்துவனுடையவர்களே அல்ல. இப்போ அந்த கேட்டகரியில் தான் அந்த வீடியோவில் வந்து கிறிஸ்தன் மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா இவர்கள் வந்து கிறிஸ்துவனுடையவர்களே கிடையாது.
அந்த மனைவி என்ன பண்ண, இந்த நேரத்துல காவல்ல இருக்கிற ஜான் ஜெபராஜ் பார்க்கணுமா வேண்டாமா? பார்க்கணுமா வேண்டாமா? ஏன் பார்க்கல?
அதாவது ஜான் ஜெபராஜோட மனைவி கிறிஸ்துவனுடையவர் கிடையாது, ஜான் ஜெபராஜ் கிறிஸ்துவனுடையவன் தான் வந்து இந்த இவர் வந்து பொய் சொல்லி கொண்டு இருக்கிறார். பொய் சொல்லி இப்போ இந்த சமூக வலைத்தளத்துக்கு வந்த காரணம் வந்து என்னவென்றால், இவர் வந்து ஒரு புரோக்கர் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார், இவர் ஒரு மாமா வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார். இதை நான் வந்து சொல்லுவேன். ஏனென்றால் நான் வேத வீடியோ ஆதாரத்தோடு தான் நான் இதை பேசி கொண்டிருக்கிறேன். இவர் மாமா வேலை தான் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று. இப்பொழுது நம்ம பார்த்தோம், இவர் வந்து எதற்காக ஜான் ஜெபராஜ் மனைவி மேலே பயங்கர குற்றத்தை சுமத்தி கொண்டிருக்கிறார் என்றால், கடைசியில் ஜான் ஜெபராஜை மனைவியை இவரை விட்டு பிரித்து விட்டு அந்த ஜான் ஜெபராஜோட காதலியிடம் இவர் வந்து சேர்த்து வைக்கிறதற்காக இந்த வீடியோவில் வந்து இவர் பேசி கொண்டிருக்கிறார். எவ்வளவு துணிகரமான ஆட்கள் பாருங்க இவங்க. இவங்கெல்லாம் யார், இவங்களை யார் முதல்ல கிறிஸ்தவர்கள் என்று அங்கீகரித்தார்? இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களே கிடையாது. இப்பொழுது வந்து கடைசியாக வந்து ஒரு ஜெபமும் பண்ணுகிறார். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
ஆண்டவரே, அவர்கள் தன்னை கீழ்ப்படுத்தி ஜெயிலில் சென்று அவருடைய சம்பந்தப்பட்ட பரஸ்பரம் சமாதானம் ஆகவில்லை என்றால் ஆண்டவரே உன்னுடைய சித்தத்தை ஜான் ஜெபராஜோட வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே, இரண்டாவது திருமணம் நீர் தவறு என்று சொல்லியிருக்கிறீர். ஆனால் ஒரு எலும்புருக்கி மனைவியோடு வாழ்வதை காட்டிலும் எலும்பை பூஸ்ட் செய்கிற ஒரு நல்ல வாழ்க்கை துணை வாழ்வது நல்லது என்பதை வேதம் மறைமுகமாக எடுத்துச் சொல்கிறது. அந்த
அதாவது ஜான் ஜெபராஜ் மனைவி மனம் திரும்பி இவரோட சேரணுமா, அது ஒன்று. ஒருவேளை அந்த ஜான் ஜெபராஜ் மனைவி மனம் திரும்பலன்னா இவர் அவரோட இஷ்டப்பட்ட காதலியோடு சேர்ந்து போய் கல்யாணம் பண்ணலாம். அப்படி கல்யாணம் பண்ணுறதுக்கும் வேதத்தை வேதம் வந்து மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறது என்று இவர் கூறினதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எவ்வளவு துணிகரமாக வேதத்திற்கு எதிராக பொய் சொல்கிறார் என்றதை பார்ப்போம். இப்போ எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் ரோமன்ஸ் ஏழு ரெண்டு. அது எப்படி என்றால், புருஷனுடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணத்தின்படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள். புருஷன் மரித்த பின்பு புருஷனை பற்றிய பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆகிறாள். ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்ததினை அமுத்தேன் என்று அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளி கைவிடப்பட்டவனை விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரக்காரனாக இருக்கிறான் என்று மத்தேயு பத்தொன்பது ஒன்பது கூறுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஏழு முப்பத்தொன்பது என்ன கூறுகிறது என்றால், மனைவியானவள் தன் புருஷன் உயிரோடு இருக்கும் காலமளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள். தன் புருஷன் மரித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனையும் கர்த்தருக்கு உட்பட்டவனமாயிருக்கிற எவனாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள விடுதலை ஆக்கிறாள் தான் இந்த மூணு வசனமும் வந்து வந்து கூறுகிறது. அப்படி என்றால் புருஷன் மரித்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மனைவி வந்து கல்யாணம் பண்ணலாம், இல்லை ஒரு மனைவி மரித்ததுக்கு அப்புறம் தான் புருஷன் வந்து கல்யாணம் பண்ணலாங்கிறதான் வேதம் வந்து அங்கீகரிக்குது. புரியுதா? இப்போ வந்து மனைவி மரிக்கலை, ஆனால் இன்னொருத்தரை போய் அவர் வந்து கல்யாணம் பண்ணுகிறார் என்றால் வேதம் வந்து என்ன முத்திரை குத்தும் என்றால் ஒரு விபச்சாரக்காரன் என்று வேதம் வந்து முத்திரை குத்தும். ஆம், அப்படின்னால் இந்த நபர் வந்து துணிகரமாக ஒரு விபச்ச விபச்சாரக்காரனை ஒரு ஊழியக்காரனாக உருவாக்கி கொண்டிருக்கிறார். முதலாவது உங்களுக்கு கூறுறேன்னு பார்த்தியா, இவர் எவ்வளோ பெரிதான ஒரு லூசிஃபராக இருப்பார். ம் அடுத்ததாக பாருங்க, ஒருவேளை ஒரு மனைவி வேசித்தனம் பண்ணினால் மாத்திரம்தான், வேசித்தனம் செய்தது மட்டும்தான் ஒரு எக்ஸப்ஷன் கேஸ். ஆனால் இப்போ வந்து ஜான் ஜெபராஜ் மனைவி வந்து எந்த ஒரு வேசித்தன கேஸ்லையும் வந்து ஒரு அவர் சிக்கலை. இவன் தான் வேசித்தனம் பண்ணியிருக்கான். இவன் தான் முதல்ல போய் இவன் வேசித்தனம் பண்ணாத நிமித்தம் தான் இவன் போய் ஜெயிலில் போய் உட்காந்துருக்கான். இவன் கூட இருக்கிறவங்க எல்லாரும் வேசித்தனம் பண்ணாதான் ஜெயிலில் போய் உட்காந்துருக்காங்க. இந்த இந்த மனைவி வந்து வேசித்தனம் பண்ணலை. அதனால ஒருவேளை இப்போ ஜான் ஜெபராஜ் போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுகிறார் என்றால் அவன் விபச்சாரம் பண்ணுகிறான். இந்த மாமா ஆகிய தாடிக்காரரும் வந்து அதாவது நேர்த்தியாக ஒரு காதலியோடு சேர்த்து வைக்கிறதுக்காக இப்போ ஒரு வந்து இவர் பணம் வாங்கி கொண்டு இவர் வந்து வீடியோவில் வந்து பேசி கொண்டிருக்கிறார், விபச்சாரம் செய்வதை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் என்னுடைய சேனல்லையுமே நீங்கள் நிறைய லேடிஸ்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள், நீங்கள் குறை சொல்லாதீங்க, ஜான் ஜெபராஜ் ஒரு உண்மையான ஊழியக்காரன் தான், ஆனால் நீங்கள் லேடிஸ் தானே, ஒருவேளை உங்கள் புருஷன் இப்படி உங்களை விட்டு போய் இன்னொருத்தர் போய் கல்யாணம் பண்ண போனான்னா நீங்கள் இப்படி வந்து நாங்கள் வந்து குற்றம் சுமத்துறோம், நாங்கள் வந்து பொய் சொல்கிறோம், நாங்கள் வந்து ஒருத்தனை குறை கூறிக்கிட்டு கொண்டு இருக்கோம்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் வந்து பேசுவீங்களா? ம் அப்படின்னா அந்த பார்த்துக்கிடுங்க, அந்த ஜான் ஜெபராஜை போன்றவர்களும் ஜான் ஜெபராஜோடைய ஆதரவாளர்களும் துணிகரமாக விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அப்புறம் அந்த விபச்சாரம் செய்கிறவர்களை நீங்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்களும் விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள் என்று தான் வேதம் வந்து கூறுகிறது. அதனால தயவு இப்போ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த லேடிஸ்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் புருஷன் உங்களை விட்டு இப்படி போயிட்டானா நீங்கள் வந்து அதை ஆதரிப்பீங்களா? இல்லை நான் எலும்புருக்கே தான் இருந்தேன், அதனால என் புருஷன் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிடட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? ஆ அப்படின்னா ஜான் ஜெபராஜ் மனைவிக்கு நடந்தது உங்களுக்கு வந்தனா இது, அதே உங்களுக்கு வந்தால் வேறையா? ம் அவங்களும் ஒரு ஸ்திரீ தானே, அவங்களும் இப்போ மனவேதனையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்கிறது சிந்தித்து பார்த்துட்டு தானே நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஜான் ஜெபராஜோடைய மனைவியோட பெயரையே அந்த அந்த மாமாவுக்கு வந்து சரியில்லை, ரேஷ்மா ரேஷ்மா என்று கூறிக்கொண்டிருக்கிறார்.
ரேஸ்மா சகோதரி ஜான் ஜெபராஜ் பிரதருக்கு ஒரு எலும்புருக்கியான ஒரு ஆள். எலும்புருக்கி அப்படின்னா
ஆனால் ஜான் ஜெபராஜ் மனைவியோட பெயர் வந்து ரீமா. அந்த பெயரையே அந்த இந்த மாமாவுக்கு வந்து தெரில. ம் அப்படின்னா இவர் வந்து சும்மா அந்த சமூக வலைதளத்துல யாராவது பணம் கொடுத்துருப்பாங்க, அதாவது ஆயிரம் ரூபா பணம் கொடுத்துருப்பாங்க, வந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. அடிச்சு விட்டுக்கிட்டு விபச்சாரத்தை தூண்டிச்சு தூண்டி கொண்டு இருக்கிறார். விபச்சாரமும் பண்ண வச்சு கொண்டு அந்த விபச்சாரக்காரனை ஊழியம் செய்ய வைக்கிறதுக்கு இவர் திட்டமும் தெளிவுமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் நான் முதலாவது சொன்னேன், இவர் வந்து ஒரு லூசிஃபர் விசுவாசிகளே. ம் இப்போ இவர் வந்து கூறுகிறார், ஜான் ஜெபராஜ் மனைவி வந்து அவரை ஜெயிலில் வந்து பார்க்கவில்லை, ஜெயிலில் வந்து பார்க்கவில்லை வந்து வந்து இவர் வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்.
காவலில் இருக்கிற ஜான் ஜெபராஜ் ஒரு மனைவி பார்க்க போனாங்களா? இல்லை, பார்க்க போகவில்லை.
ஜான் ஜெபராஜ் மனைவி வந்து ஜெயிலில் வந்து பார்க்கல அப்படின்னு இவர் வந்து ஜான் ஜெபராஜ் மனைவி வந்து குற்றம் சாமத்தி கொண்டிருக்கிறார். இப்போ ஜெயிலோட ரூல்ஸே வந்து என்னன்னா, ஜெயிலுக்குள் இருக்கிறவர் வந்து போய் கேட்க வேண்டும், நான் என் மனைவியை பார்க்க வேண்டும், நான் என் மகனை பார்க்க வேண்டும் என்று ஜான் ஜெபராஜ் போய் கேட்கும்போது ஜெயிலில் உள்ளவங்க அதுக்கு அலோவ் பண்ணி அவங்களை வர சொல்லுவாங்க. வெளியே இருந்து கேட்குறவங்க யாருமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த இதையும் வந்து புரிஞ்சு கொள்ளணும். இவர் வந்து ஜான் ஜெபராஜ் மனைவியை பார்க்க போகலை, ஏன் ஜான் ஜெபராஜ் மனைவியை கூப்பிடவில்லை, ஏன் ஜான் ஜெபராஜ் ஒரு மகனை பார்க்க வேண்டும் என்று கூப்பிடவில்லை, இது இதெல்லாம் ஒரு பேச மாட்டார் இந்த மாமா.
மனைவியோடு வாழ்ந்ததினால் இன்னும் இந்த நிலையில் தள்ளப்பட்டிருக்கிற ஜான் ஜெபராஜை செபிக்கிறோம். அவருடைய மறுமணம் நடக்காமல் இருப்பதற்கு தேவ சித்தம் நிறைவேற கிருபை செய்கிறார். ஒருவேளை ஆஹ் இந்த இடத்தில் தன்னை கீழ்ப்படுத்தவில்லை என்றால், ஆண்டவரே அவர்கள் தன்னை கீழ்ப்படுத்தி ஜெயிலில் சென்று அவருடைய சம்பந்தப்பட்ட பரஸ்பரம் சமாதானம் ஆகவில்லை என்றால், ஆண்டவரே உங்களுடைய சித்தத்தை ஜான் ஜெபராஜோட வாழ்க்கையில் நிறைவேற்றும்படியாக செபிக்கிறோம்.
மனைவி வந்து இவரோட பேச்சு ஆரம்பமா, ஏன் ஜான் ஜெபராஜுக்காண்டி ஜெபிக்க வேண்டியதானே, ஜான் ஜெபராஜ் இவ்வளோ பாவம் செய்து விட்டான், ஜான் ஜெபராஜ் இவ்வளோ துணிகரமாக ஏமாற்றி கள்ளத்திற்கு கிறிஸ்தவன் கொல்லி ஏமாற்றி விட்டான், அவனை கடவுள் ஊழியத்துக்கே அழைக்க, அவன் கிறிஸ்தவனே கிடையாது, அவன் ஊழியத்துக்குள் வந்து செய்து இப்படி சீர்குலைச்சு விட்டான், அவன் மனம் திரும்பட்டும், அவனும் மனம் திரும்பி ஒரு ஒய்ஃபும் மனம் திரும்பி சேரட்டும் என்று இவர் ஜெபிக்கணும் அல்லவா? ஒன் சைடாக பேசிக் கொண்டிருப்பதனால புரிய புரிகிறது இவர் வந்து ஒரு ஒரு மாமா வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவின் ஆவியின் மூலமாக பேசிக் கொண்டிருக்கிறது. ஜான் ஜெபராஜும் சரி, ஜான் ஜெபராஜ் மனைவியும் சரி, இவங்க முதல்ல கிறிஸ்தவர்களே கிடையாது. இவர்கள் உங்களை ஏமாத்துறதற்காக வந்த கள்ள தீர்க்கதரிசிகள். ஒருவேளை ஒரு மனைவி ஒரு கிறிஸ்தவனுடைய மனைவியாக இருந்திருந்தால் கண்டிப்பாக ஜான் ஜெபராஜ் திருமணம் பண்ணியிருக்க மாட்டார். ஜான் ஜெபராஜ் ஒரு கிறிஸ்தவனாக இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு மனைவியை திருமணம் பண்ணி கொண்டிருக்க மாட்டார். ஆகையால் ரெண்டு பேரும் கிறிஸ்துவனுடையவர்கள் அல்ல. அதனால ரெண்டு பேரும் இணைந்திருக்கிறார்கள். இணைந்து கொண்டு உங்கள் விசுவாசிகளாக உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கடவுள் ஜான் ஜெபராஜ் உள்ள தூக்கி வைத்தோடனே இந்த ஜான் ஜெபராஜோடைய தூதர்கள், ஜான் ஜெபராஜோடைய ஆதரவாளர்கள், ஜான் ஜெபராஜுக்கு சொம்பு தூக்குகிறவர்கள், ஜான் ஜெபராஜ் ரூபாய் கொடுத்தவொடனே பேசி கொண்டிருக்கிறவர்கள், இந்த இந்த மாமா போன்றவர்கள் வந்து எழும்பிக் கொண்டு இப்போ அடுத்ததாக ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆண்டவரே, இரண்டாவது திருமணம் நீர் தவறு என்று சொல்லியிருக்கிறீர். ஆனால் ஒரு எலும்புருக்கி மனைவியோடு வாழ்வதை காட்டிலும் எலும்பை பூஸ்ட் செய்கிற ஒரு நல்ல வாழ்க்கை துணை வாழ்வது நல்லது என்பதை வேதம் மறைமுகமாக எடுத்துச் சொல்கிறது. அந்த
விபச்சாரம் மட்டும் பண்ணல, இவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தை வச்சு விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் தொலைத்து கட்டப்பட போகிறார்கள் என்று கிறிஸ்துவின் நாமத்தினால நான் இதை சொல்லுகிறேன், வெளிப்பாடாக நான் கூறுகிறேன். இவர்கள் அத்தனை பேரையும் கடவுள் வந்து தொலைத்து கட்ட போகிறார். ஆமென். ஆகையால் இவர் எவ்வளவு துணிகரமாக வேதத்துக்கு எதிராக ஜெபிக்கிறார் பாருங்க. அவர் மனைவி இணங்கி வரவில்லை என்றால் இவர் போய் கள்ள கத கள்ளக்காதலியோடு போய் திருமணம் பண்ணலாம் என்று கூறுகிறார். அப்படின்னா அந்த கள்ளக்காதலியோட தெருவுள்ள திருமணத்தையே இந்த மாமா தான் நடத்த போகிறார். ஏன்னா இவரை பாருங்க, ஒரு இதை பாருங்க, இவர் ஆர்சியில் வந்து ஒரு ஃபாதர்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவும் நான் காட்டுறேன் பாருங்க, பின்னாடி
ஸ்தோத்திரம். நான் சென்னையிலேருந்து வரேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஐயாவுடைய
உட்காந்துருக்காரு. ம் இவர் தான் இப்போ ஒரு John Jebaraj கள்ளக்காதலியோட திருமணம் பண்ண வைக்க போகிறார். அதனால் விசுவாசிகளே, தயவு கூர்ந்து உங்களுக்கான பதிவு தான் இது. நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது, நீங்கள் வேதத்துக்கு திரும்ப வேண்டும். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு வேதத்தை கையில் வை கொடுத்து விட்டார், கையில் இந்த வச்சுக்கப்பான்னு கொடுத்து விட்டார். அதை எடுத்து நீங்கள் படிக்காம ஒரு பாஸ்டர் பின்னாடி போகிறது தான் எனக்கு ஆசீர்வாதம், ஒரு பாஸ்டர் மூலமாக தான் கடவுள் பேசுவார்னு நீங்கள் ஓடுறது நிமித்தமாக தான் கடவுள் உங்களை ஆக்கினைக்கு நேராக விட்டு விட்டார். வேதத்தை எடுத்து வாசிங்க, கடவுள் உங்களோடு வந்து பேசுவார். ஆகையால் தயவு கூர்ந்து யாரும் இந்த பாஸ்டர் இப்படி அவன் அவன் பின்னாடி அவன் தயவு கூர்ந்து ஓடாதீங்க. ஏனென்றால் ஓடி நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ இந்த சமூக வலைதளத்தில் வந்து அந்த பேசின இந்த மாமா, இந்த இவர்களை போன்றவர்கள் எல்லாருமே வந்து பாலியல் இதுகளை வந்து ஒரு தூண்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சர்கள் நிறைய பேர் பாஸ்டர்களாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். நீங்கள் போய் உங்கள் பிள்ளைகளையும் சரி உங்கள் குழந்தைகளையும் சரி ஒரு பாஸ்டர் பாஸ்டர் சொல்லி போய் கொடுத்து நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமைக்கு பட்டியலுக்குள்ளாக சென்று விடக்கூடாது என்பதற்காக தான் நான் என் மூலமாக கிறிஸ்து உங்களிடத்தில் பேசி கொண்டிருக்கிறார். ம் அதனால் தயவு கூர்ந்து வேதம் வீட்டில் இருக்குது, வீட்டில் உட்காந்து படிங்க. ஆலயத்துக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டாம், யார்கிட்டையும் நீங்கள் போக வேண்டாம். நீங்கள் வேதத்தை உட்காந்து நீங்களே குடும்ப ஜெபம் பண்ணி ரெண்டு பேரும் என் நாமத்தினால உங்கள் சரி உங்கள் மனைவியும் சரி குடும்பத்தாராக வீட்டில் உட்காந்து ஜெபித்து வேதத்தை வாசிங்க. உங்கள் பரிசுத்தாவியானவரை வழி நடத்துவார். இவனை நம்பி அந்த பாஸ்டர் இந்த பாஸ்டர் நம்பி ஓடி இணங்காதீர்கள். ம் ஏனென்றால் இப்போ நம்ம ஒரு கடைசியாக வேத ஆழத்தை ஆழத்தை நம்ம வந்து பார்த்து விடுவோம். நான் வேதத்தின் ஆழத்துக்குள்ளாக அவங்க கூட்டி சொல்கிறேன். அதாவது வேதம் வந்து எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்றால், ஃபஸ்ட்டு வந்து தே நம்ம வந்து நான் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோஸில் நான் கூறிக்கொண்டிருந்தேன், நாம் வந்து தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக இருந்தால், ஒரு கிறிஸ்துவினுடையவனாக இருந்தால் அவன் வந்து தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். அப்படின்னா இப்போ உலகத்தில் உள்ள சிலர்கள் வந்து தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டிருப்பார்கள், படுத்து கொண்டு கொண்டிருப்பார்கள்.
அவர்களுக்கும் அவர்கள் அவர்களுக்கு ஒரு சேட்டன் லைனில் வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சேட்டன் பாயிண்ட் ஆஃப் வேர்சஸ் வந்து அவர்களுக்குன்னு எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு சேட்டன் பாயிண்ட் ஆஃப் வேர்சஸ் வந்து அவ்விசுவாசிகளுக்குன்னு எழுதப்பட்டிருக்குது. இது தெளிவாக நீங்கள் மனதில் பதித்து வைத்துங்க. இன்னொன்று சேட்டன் பாயிண்ட் ஆஃப் வேர்சஸ் வந்து கள்ள தீர்க்கதரிசிகளுக்குன்னு எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி மூணு செக்மெண்ட்டாக வேதம் வந்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த செக்மெண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வேதத்தை வாசிக்கணும். அப்போதான் இன்னும் நம்ம வேதத்தின் ஆழத்துக்குள்ளாக நம்ம கடந்து செல்ல முடியும். ஆகையால் துணிகரமாக விபச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறவர்களும் கிறிஸ்துவே இல்லாத கிறிஸ்துவனுடையவனே இல்லாமல் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிற இவர்களுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து வேதத்துக்கு திரும்பி விடுங்கள். அல்லாவிடில் அவர்களுக்கு நரகம் தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நரகத்துக்கு இவர் உங்களைங்களையும் கூட்டிட்டு போகிறதுக்காக இவர்கள் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட போய் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. போய் வேதத்தை படித்து கிறிஸ்துவினோட ஆவியினாலே நீங்கள் நடத்தப்படுங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து பரலோகம் நிச்சயம். அப்போதான் உங்களுக்கு நித்திய ஜீவன் நிச்சயம். ஒரு போதக ஆவியினாலும் ஒரு மத ஆவியினாலும் நீங்கள் நடத்தப்பட்டால் உங்களுக்கு நரகம் உங்களுக்கு நிச்சயம். ஆகையால் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் பரிசுத்தாவியானவரும் உங்களை இந்த வீடியோ பார்க்க வைத்தது நிமித்தமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள். தயவு கூர்ந்து இன்றைக்கே மனம் திரும்பி இப்படிப்பட்ட நய வஞ்சகர்களையும் இப்படிப்பட்ட லூசிஃபர்களையும் தயவு கூர்ந்து புறம் தள்ளிவிட்டு தயவாய் வேத வசனத்துக்கு திரும்புங்க. வேத வசனத்தை எடுத்து நல்லா வாசிங்க. நான் எப்படி வாசிக்க வேணுங்கிறது எல்லா எல்லா பிளேலிஸ்டில் இருக்கிற எல்லா வீடியோஸையும் பாருங்கள். பார்த்து சத்தியத்தை அறிஞ்சு கொண்டு நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிற அந்த பாக்கியமான வாழ்க்கைக்கும் அந்த பாக்கியமுள்ள வாழ்க்கைக்கும் அந்த ரட்சிப்பின் வாழ்க்கைக்கும் அந்த சுகமுள்ள வாழ்க்கைக்கும் அந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் நீங்கள் திரும்புங்கள். இவர்களை பின்பற்றிவிட்டு ஆரோக்கியமற்ற வாழ்க்கைகளை போய் சீரழிந்து விடாதீர்கள். இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.